எழுப்பி விட்டான்னு சொன்னா திடீர்னு பயந்துருவோம். ஜனமேஜயர் யாகம் பண்றார். யாகம் பண்றதுக்கு என்னடா காரணம்னா, ஜாதகம் பார்த்துட்டு சொல்லிட்டாலாம் பரீட்சித் சக்கரவர்த்தியோட புள்ள பிற்காலத்துல, உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வரப்போறது. பிரம்மஹத்தி தோஷம் வரப்போறதா? நான் ஏன் நல்லவனா தானே இருக்கேன், நான் ஏன் போய் பிரம்மஹத்தி பண்ண போறேன், பிராமணனையே நான் போய் வதம் பண்ண போறேன்? வரும்பா, வராம நான் பண்ணிக்க போறேன் என்னார் அவர். அப்படிலாம் பண்ண முடியாது, அப்படி இருந்தா உங்க அப்பா எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாரா? எத்தனை காரியங்களை அவ தடுத்து நிறுத்தியிருக்கலாம், கிருஷ்ண பரமாத்மா யுத்தத்தை நிறுத்தியிருக்க மாட்டாரா? வரதை நிறுத்தெல்லாம் முடியாது, வரத்தான் முடியும். ஆஹா, என்ன இப்படி சொல்லிவிட்டாலே. சரி, நல்ல காரியம் நிறையா பண்ணுவோம், நல்ல காரியத்திலேயே நம்மளை எப்போதும் ஈடுபடுத்திப்போம், அப்படி பண்ணாக்க நமக்கு எந்த விதமான பாபமும் வராதுன்னு சொல்லிட்டு யாகம் பண்றேன்னு ஆரம்பிச்சிட்டாரு ஜனமேஜய சக்கரவர்த்தி. யாகம் ரொம்ப சின்சியரா நடந்துட்டு இருக்கு. அவர் கரெக்டா ஜாதகம் பார்த்துட்டு க்ஷணத்தை சொல்லிவிட்டார். இன்ன இன்ன இந்த நட்சத்திரம், இன்ன திதி, இந்த வாரம், இத்தனாவது நாள், இன்னிலேருந்து அதுல இத்தனாவது மணி நேரம், அத்தனாவது நிமிஷம், அத்தனாவது நொடியிலே நீங்க பிரம்மஹத்தி பண்ண போறீங்க அப்படின்ட்டு. இவர் அதனால யாகத்தை அன்னைக்கு பூர்த்தியா வச்சுன்னுட்டார். அவபிரதம் வரைக்கும் நம்ம எந்த விதமான தப்பும் பண்ண மாட்டோம் இல்லையா, அதனால யாகம் அன்னைக்கு பூர்த்தி ஆகட்டும் அப்படின்னு சொல்லி யாகத்தோடைய பூர்த்தி அன்னைக்கு வச்சுன்னுட்டார். அன்னைக்கு நன்னா ஆயின்னு இருக்கு, கடைசி நாள் வேறையா, அதனால ரொம்ப உற்சாகமா ஆயின்னு இருக்கு. ராப்பகல் தூங்காம நடக்கிறது யாகம். ஜனமேஜயரும் தூங்க மாட்டேங்கிறார், இருக்க வரையும் தூங்க விட மாட்டேங்கிறார். ஏன்னா அந்த தூங்குற நேரத்தை ஏதாவது பண்ணிடுவோமோன்னு அவருக்கு பயம். அதனால ராப்பகலா யாகம் நடந்துட்டு இருக்கு. இந்த பிரதானமா ஹோமம் பண்ற ஒருத்தர் இருப்பார் இல்லையா, ராப்பகலா தூக்கம் இல்லாதனால அன்னைக்கு பிரதானமா ஹோமம் பண்ற நேரத்துல அவருக்கு தூக்கம் வந்துடுத்து. ஒரு க்ஷணம் தூக்கம். ஆஹா, இப்படி யாகம் பண்ணும்போது இவர் தூங்கிவிட்டாரே, நமக்கு எங்கேயாலும் பாபம் வந்துட போறது, இந்த யாகம் சபலமா முடிஞ்சாதானே நமக்கு பிரம்மஹத்தி வராம இருக்கும், இப்படி தூங்கிட்டாரேன்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்ணிவிட்டார், அவர் தீட்சையில இருக்கிறதுனால அவரை போய் தொட முடியாது. அதனால என்ன பண்ணாரா, மடிகாராலும் மடிகாராலும் தொட்டுண்டா விழுப்பு. நானும் மடிதானே நீயும் மடிதானே, தொட்டா என்ன, இது கூட புரியாததுனால தான் நம்ம பேதம் பார்க்குறோங்கிற எண்ணெல்லாம் வருது. நமக்குள்ளேயே மடியா ஒருத்தர் இருந்தா, நான் மடியா இருந்தேன்னா இன்னொருத்தர் மடியா இருந்தா தொட முடியாது. மடியும் மடியும் தொட்டா விழுப்பு தான். ஆனா விழுப்புக்காராலும் விழுப்புக்காராலும் தொட்டுண்டா மடின்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் தொட்டுனா திரும்பி போய் குளிச்சுட்டு தான் வரணும். அதனால இவர் என்ன பண்ணார், விசேஷ தீட்சையில வேற இருக்கும், அதனால தொட வேண்டாமேன்னு சொல்லிட்டு பக்கத்துல அந்த திருணத்தை எடுத்து அந்த யாகம் பண்றவரை பின்னாடி எழுப்புறதுக்காக தொட்டார். தொட்டதும் அக்னி குண்டத்துல குதிச்சு விட்டார் அவர். எடுத்து அவர் பிராணம் போயிடுத்து பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுத்து. அந்த ஜோசியம் பார்த்தவர் சொன்னார், நான் தான் சொன்னேன் இல்லையா அப்பயே, எனக்கு அதெல்லாம் விடுங்க, நான் அவரை எழுப்பதானே எழுப்பினேன், அவர் ஏன் குண்டத்துல குதிச்சார் அதுக்கு பதில் சொல்லுங்க. பிரம்மஹத்தி தோஷம் வந்தா வந்துட்டு போறது, அது எப்படியோ வரதான் போறதுன்னு வந்துருச்சோம். ஆனா அவர் ஏன் அப்படி குண்டத்துல குதிச்சாரு எனக்கு பதில் சொல்லணும் நீங்க என்ன. ஒண்ணும் இல்ல, அவர் தூங்கல, தூங்கக்கூடாதுன்னு நினைச்சுட்டே இருக்கிறதுனால சொப்பனத்துக்கு தான் போனார். அந்த ஒரு க்ஷண சொப்பனத்துல அவர் ஒரு புலி துரத்த ஆரம்பிச்சது. அவர் நன்னா ஓடிட்டு இருந்தார். புலி அவரை பிடிக்கிறதுக்காக ஒரு பாய்ச்சல் பாஞ்சு தொட வர நேரத்துல நீங்க அவரை தொட்டு விட்டேல் முழிச்சு விட்டார். சொப்பனத்துல புலி அடிச்சுடுத்துன்னு நினைச்சு அவர் குதிச்சு விட்டார் உள்ளுக்குள்ளேன்னார். அதனால நடக்கணும்னு இருந்தால் எப்படி வேணா.